Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசாமி. ரிங் தொட்டிக்கு எவ்வளவு செலவாகும், அந்த ரிங் தொட்டியை பற்றிய டோட்டல் வீடியோ இதுக்கு முன்னால் நம்ம சேனல்லையும் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பண்ணும்போது என்ன அப்படின்னா, அதனுடைய செலவுகள் எவ்வளவாகும் அப்படிங்கிற தரவுகள் வந்து நேரடியான தரவுகள் நம்மகிட்ட இல்லை. தொட்டி அதுக்கு முன்னால் கட்டின ஒரு 2-3 பேர்த்துக்கிட்ட இருந்து டீட்டெயில் வாங்கி அதை பற்றி போட்டிருந்தாங்க. இப்போ போன ஒரு 4 மாதத்துக்கு முன்னால், அதாவது செப்டம்பர் 2025 நம்ம தோட்டத்தில் நானே ஒரு தொட்டி கட்ட வேண்டியது இருந்துச்சுங்க. அதனால் கட்டணும். ஸோ அதனுடைய காஸ்டிங் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம இதுக்கு முன்னால் வீடியோவில் சொன்னதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்துச்சு. சரி, எக்ஸாக்டாக என்ன வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பதிவு பண்ணலாங்கிறக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தொட்டி கட்டினது பார்த்தீங்கன்னா 3,58,000 லிட்டர் கட்டினாங்க. அதாவது வந்து 32 அடி அகலம், 16.5 அடி, அதாவது வந்து ஒரு ரிங்குக்கு 1.5 அடி வருங்க. 11 ரிங்கு போயில 16.5 அடி. இந்த கெப்பாசிட்டிக்கு பார்த்தீங்கன்னா 3,58,000, தோராயமாக 3,58,000 லிட்டர் பிடிக்குங்க. இதனுடைய செலவுகள் பார்த்தீங்க அப்படின்னா 5,53,815 ரூபா வந்திருக்கு. இது எல்லாமே வந்து நான் பில்லை பத்திரமா எடுத்து வச்சு பில்லுலேருந்து கால்குலேட் பண்ணிருந்தேங்க. எந்த முடிஞ்ச அளவுக்கு எந்த செலவையும் நான் மிஸ் பண்ணல. இதன் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு 1 ரூபா 54.5 பைசா வருது. இந்த 3.5 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கட்டும்போது நீங்கள் வந்து தோராயமாக 3,50,000 லிட்டரும் ரஃபா லிட்டரேஜை வந்து 3,50,000 லிட்டரும் செலவு வந்து 5,55,000 அப்படின்னு எடுத்தீங்கன்னா 1.59 வருது பர் லிட்டர். 1 ரூபா 59 பைசா வருது. இதில் எல்லா செலவுமே அடக்குங்க. எந்த இதையும் நான் மிஸ் பண்ணல. டிரைவர் பேட்டா முதற்கொண்டு எழுதி வச்சு கணக்கு பார்த்தது இதுதானுங்க. இது எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம தொட்டி கட்டுறோம் அப்படின்னா சில சமயம் நாம் வந்து நம்ம டோட்டலாக நம்ம கண்ட்ரோல்லே கட்டுவோம், இல்லைன்னா சில சமயம் கான்ட்ராக்ட் விடுவோம். எதுவாக இருந்தாலும் செலவை நம்ம துல்லியமாக கால்குலேட் பண்ணால் தான் நம்ம முடிவெடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அப்படிங்கிறக்காக இது டீட்டெயில் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேங்க. நம்ம பண்ண தொட்டியில் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறோம். 32 அடி இன்னர் டயாங்க. காங்கிரீட்டோட திக்னஸ் வந்து 7 இன்ச்சு. டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிலமட்டத்துலேருந்து 13.5 அடி தோண்டியிருந்தோம். மேலே ஒரு 3 அடி தொட்டி மேலே கொண்டு வந்தாங்க. நிலமட்டத்துலேருந்து ஒரு 3 அடி மேலே கொண்டு வந்திருந்தோம். இதுக்கு வந்து நம்ம என்ன கம்பி யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா கம்பி தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கு சிமெண்ட் வந்து ராம்கோ சூப்பர் கிரீட் அந்த கிரீடை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் காங்கிரீட் என்ன ரேஷியோவில் கலந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 செட்டு ஜல்லி, 5 செட்டு எம் சாண்ட் இதை போட்டு கலந்தாங்க. ஏன்னா ஒரு மிக்ஸுக்கு வந்து அரை மூட்டை சிமெண்ட் தான் போடுவாங்க. ஸோ ஒரு மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா 10 செட்டு ஜல்லி, 10 செட்டு எம் சாண்ட் இந்த ரேஷியோவில் கலந்தாங்க. ஆக்சுவலாக இது என்ன பண்ணோன்னா லேபர் கான்ட்ராக்ட் விட்டாங்க. மெட்டீரியல் வந்து அவங்க சொல்கிற மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்யர்மெண்ட் என்ன, நான் 32 அடி அகலத்துக்கு தொட்டி போடணும், 11 ரிங்கு போடணும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கான்ட்ராக்ட்காரங்க வந்து ரெக்யர்மெண்ட் லிஸ்ட் கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டு சொல்கிறாங்க. 10 mm கம்பி 100ங்க, 8 mm கம்பி வந்து 140, கட்டு கம்பி ஒரு 50 கிலோ. ஆக்சுவலாக தொட்டிக்கு ஸ்டெப் வைப்போம், அந்த ஸ்டெப் ஒரு 20 ஸ்டெப்புங்க. எம் சாண்ட் வந்து 10 யூனிட்டு, ஜல்லி வந்து 12 யூனிட்டு, அரைக்கு முக்கால் மிக்ஸு, வேஸ்ட் ஆயில் ஒரு 25 லிட்ரு. இதுதான் வந்து அவங்க ரெக்குயர்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கன்சியூம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 mm கம்பியில் 100க்கு பதிலாக 103 தேவைப்பட்டுச்சு. ஏன்னா வந்து நான் கடைசி நேரத்தில் ஒரு சின்ன அடிஷன் பண்ணோம், 3 பில்லர் ஏற்ற வேண்டியது இருந்துச்சு, 4 பில்லர் ஏற்ற வேண்டியது இருந்துச்சுங்க ஷெட்டு போடுறதுக்காக. அதுக்காக ஒரு 3 கம்பி எக்ஸ்ட்ரா பிடிச்சது. 8 mm கம்பியில் வந்து 140 கம்பி ரெக்குயர்மெண்ட் கொடுத்ததில் 125 கம்பி பிடிச்சதுங்க. கட்டு கம்பி ஸ்டெப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க. சிமெண்ட் வந்து 200க்கு வந்து 238 மூட்டை பிடிச்சதுங்க. எம்சாண்ட்லேயும் ஜல்லிலையும் ஒவ்வொரு யூனிட் மிச்சமாச்சு. இந்த தொட்டியினுடைய மொத்த செலவில் ஒவ்வொன்றுக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எர்த் மூவிங் ஆக்டிவிட்டி அந்த பொக்லைன் வச்சு குழி எடுக்கிறது, நம்ம வந்து ஹிட்டாச்சி பொக்லைன் ரெண்டு யூஸ் பண்ணவங்க, டிராக்டர் வச்சு அந்த மண்ணை கொஞ்சம் வெளியே கொண்டு போயிருந்தோம். அந்த வகையில் வந்து 1,08,000 அதுக்கு செலவு வந்துச்சுங்க. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 3,05,990 ரூபா வந்துச்சு. லேபர் கான்ட்ராக்ட் அப்படியே மொத்தமாக பேசி முடிச்சுட்டு கொடுத்தாங்க. 1,25,000 ரூபா கேட்டாங்க, அது கொடுத்தோம். அது போக வந்து இதர செலவுகள் அப்படிங்கிற வகையில் 14,825 ரூபா வந்துருக்குது. இந்த இதர செலவுகள் என்னென்ன வருதுன்னா, நம்ம டீ வாங்கி கொடுக்குறது, இப்போ டிரைவர்களுக்கெல்லாம் பேட்டா கொடுக்குறது, இந்த மாதிரி செலவுகள்லேயே வந்து ஒரு 14,825 ரூபா வந்ததுங்க. ஒவ்வொன்றுக்கு பைசா வரை எவ்வளோ செலவு தான் வந்து ஒரு லிட்டருக்கு ஒவ்வொன்றுக்கு எவ்வளோ செலவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொக்லைனெல்லாம் யூஸ் பண்ணி இந்த வேலை செஞ்சதுக்கு வந்துங்க 30.1 பைசா வந்திருக்குது. அதே மெட்டீரியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 85.4 பைசா வந்திருக்கு. லேபருக்கு பார்த்தீங்கன்னா 34.9 பைசா வந்திருக்கு. இதர செலவுகளில் வந்து ஒரு 4.1 பைசா வந்திருக்கு. மொத்த டோட்டல் செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 54.5 பைசா வந்திருக்கு. 3,58,437 லிட்டருக்கு வந்து மொத்த செலவு வந்து பார்த்தீங்கன்னா 5,53,815 ரூபா. இது ஒரு லிட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 1.545. செப்டம்பர் 2025 நம்ம இந்த தொட்டி கட்டினாங்க. ஒரு 4 மாதம் ஆச்சு. இது ஒவ்வொரு இது என்ன விலைக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து இந்த வீடியோ நான் நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கூட இதனுடைய விலைகளில் மாற்றம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். எம்சாண்டு வந்துங்க ஒரு யூனிட் 5350 ரூபாய்ங்க. ஜல்லி வந்து ஒரு யூனிட் 4350 ரூபா. சிமெண்ட் நம்மளுக்கு இறக்குழியோடு சேர்த்தி, இறக்குழி டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்தி 375 ரூபா வந்துச்சுங்க. ஸ்டீல் டாடா ஸ்டீல் எடுத்தோம். அதில் வந்து 10 mm கம்பி வந்து 535 ரூபா ஒரு கம்பி, 8 mm கம்பி வந்து 350 ரூபா வந்துச்சுங்க. இந்த அடிப்படையில் கால்குலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து நம்ம கிலோ கணக்கில் இங்கே வெயிட் போட முடியல. பட் நான் அவங்கள விசாரிச்ச போது என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு ரஃபாக வந்து 73 ரூபா பர் கேஜி வருது அப்படின்னாங்க. ஆக்சுவலாக அதை வெயிட் நான் போடல, கம்பி கணக்கு தான் நம்ம விலை வந்து டாட்டாவில் கம்பி கணக்கில் தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறனால அந்த காஸ்டிங் எடுத்தோம். ரஃபாக தோராயமாக உங்களுக்கு வந்து இன்னைக்கு கம்பி விலை என்னென்னு நீங்கள் மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக டாட்டா கம்பியோட அன்னத்தை விலை கிலோ வந்து 73 ரூபாயில் இருக்குங்க. இதில் வந்து இப்போ 4 கேட்டகரியில் நான் செலவு கொடுத்துருக்கேன். Earth moving activity, material, labour, மிஸ்லேனியஸுங்க. ஒவ்வொன்றிலும் என்ன எவ்வளவு என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்துக்கலாங்க. இந்த எர்த் மூவிங் ஆக்டிவிட்டியில் செலவு எவ்வளோன்னு சொல்கிறேங்க. டிராக்டருக்கு ஒரு 12,000 ரூபா வந்துச்சு. ஜேசிபிக்கு வந்து ஒரு 15,000 ரூபா வந்துச்சுங்க. ஹிட்டாச்சிக்கு வந்து ஒரு 31,000 ரூபா வந்துச்சு. பிளாஸ்டிங்க்கு வந்து ஒரு 50,000 ரூபா வந்துச்சுங்க. மொத்தமாக சேர்ந்து 1,08,000 ரூபா வந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலில் வந்து எம் சாண்டுங்க வித் டிரைவர் பாட்டா 54,400 ரூபா வந்துச்சு. ஜல்லி 12 யூனிட், எம் சாண்டு வந்து 10 யூனிட்டுங்க. 4 யூனிட் இருக்கா, 4 யூனிட் இருக்கா, 2 யூனிட் இருக்கா. ஜல்லி வந்துங்க 4 யூனிட் வீதம் 3 டைம் இருக்குன்னா 12 யூனிட்டு 52,500 ரூபா.
கம்பி மொத்தமாக வாங்கினது வந்துங்க 1,00,175 ரூபா. ஸ்டெப்பு, அதாவது தொட்டிக்குள்ளே இறங்க ஏறதுக்கு ஸ்டெப் வைக்கணும், அது வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 3,800 ரூபா வந்துச்சுங்க. கட்டுக்கம்பி தேவைப்படும், அது ஒரு 4,500 ரூபா கட்டுக்கம்பி வந்துச்சு. அப்புறம் ஆயில், வேஸ்ட் ஆயில் தேவைப்படுங்க, அது ஒரு 1,500 ரூபா வந்துச்சு. சிமெண்ட் வந்து மொத்தமாக வந்து 238 மூட்டை பிடிச்சது, 89,115 ரூபா வந்ததுங்க. லேபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா வந்துச்சு. மற்ற செலவுகள் வந்து இப்போ வர்றவங்களுக்கு ஆள் வந்து 20 நாள் வேலை செஞ்சாங்க. சாரி, 20 நாள் இல்லை, ஆள் ஒரு 12 நாள் வேலை செஞ்சாங்க. அந்த 12 நாளைக்கு வந்து நம்ம ஒரு டைம் டீ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்போம். அது போக அவங்களுக்கு கொஞ்சம் பேட்டா கொடுத்தோம். எல்லாம் சேர்த்து அதே மாதிரி இந்த ஜேசிபி, பொக்லின் ஆப்ரேட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பேட்டா கொடுத்தோம். அதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 14,825 ரூபா வந்ததுங்க. மொத்தம் வந்து செலவு நம்ம சொன்ன மாதிரி 5,53,815 ரூபா வந்திருக்குங்க. இதில் இந்த செலவு எதற்காக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டி கட்டுறது வந்துங்க ரெண்டு விதமாக கட்டலாம். ஒன்று வந்து நம்ம ஃபுல்லாக அப்படியே கான்ட்ராக்ட் விட்டுடலாம், லிட்டருக்கு இத்தனை பைசா அப்படின்ட்டு. அது இல்லை அப்படின்னா வந்து நாம் வந்து மெட்டீரியல் வாங்கி கொடுத்துடலாம், லேபரை வந்து டோட்டலாக கான்ட்ராக்ட் கொடுத்துடலாம். இந்த ரெண்டு விதமாக பண்ணலாங்க. இந்த ரெண்டு விதமாக பண்ணுறதுல லிட்டர் கணக்கில் பேசும்போது ஒரே ஒரு விஷயம் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 1 ரூபா 54.5 பைசா வருது. இதை நீங்கள் கான்ட்ராக்டாக விட்டீங்க, டோட்டல் கான்ட்ராக்ட் விட்டுறீங்க அப்படின்னா அவங்க வந்து அதில் வந்து இந்த எர்த் மூவிங் ஆக்டிவிட்டி அது அந்த 30 பைசாவை நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும், அவங்க செய்ய மாட்டாங்க. குழி நாம் எடுத்து வச்சிடணும், அதுக்கப்புறம் எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்குவாங்க. அப்படி நீங்கள் பேசுகிறாப்புல இருந்ததுன்னா இதனுடைய காஸ்ட் வந்து 1 ரூபா 24.5 பைசா வருது. ஸோ அதை நீங்கள் வந்து டோட்டல் கான்ட்ராக்ட் பேசுகிறாப்புல இருந்ததுன்னா அந்த 30 பைசா குறைச்சிட்டு தான் நீங்கள் பேசணும். ஏன் அப்படின்னா அந்த வேலையை நாம் செஞ்சு கொடுக்கணும். இதே வந்து நீங்கள் வந்து மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம செலவில் வந்துடுது. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் மட்டும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் வந்து 34.9 பைசா வருதுங்க, 35 பைசா வருது. இது வந்து தொட்டியினோட சைஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எச்சு கம்மியாகும். தொட்டி பெருசாக போக போக வந்து அவங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் ரேட் குறையும். 35 பைசாங்கிறத வந்து ஒரு 2 பைசாக்கு கம்மியாக கூட செய்வாங்க. அதே வந்து தொட்டியோட சைஸ் வந்து நீங்கள் 2 லட்சத்துக்கு கீழே எல்லாம் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 40 பைசா 45 பைசா வரைக்கும் கேட்பாங்க. இது வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. இந்த 1,25,000 ரூபா அவர் கேட்டது அப்படியே நான் கொடுத்துருக்கேங்க, பார்கெயின் பண்ணல. ஏன்னா நம்மளுக்கு இதுக்கு முன்னால் அவங்க சில வேலையை செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பேசும்போது வந்து இதன் அடிப்படையில் தாராளமாக பேசலாமுங்க. ஆக்சுவலாக வந்துங்க நான் தொட்டி வேலையை ஆரம்பிக்கும் போது வந்து என் மைண்டில் இருந்தது செட் ஆயிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 2 ரூபா வரும். இந்த 3.5 லட்சம் லிட்டரு தொட்டி கெப்பாசிட்டிக்கு மைண்டில் வந்து எஸ்டிமேட்டட் பட்ஜெட் என்ன வச்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா வச்சுருந்தோம். தோராயமாக லிட்டருக்கு 2 ரூபா வரும்னு மைண்டில் செட் ஆயிருச்சு. ஏன்னா வந்து நம்ம கேட்குறவங்க எல்லாமே வந்து அதுக்கு பக்கமாக தான் சொன்னாங்க. ஸோ நான் செஞ்சு முடிச்சுட்டு கணக்கு பார்க்கல வந்து செலவு கம்மியாக வந்துச்சு. அப்போ நான் ஒவ்வொரு காஸ்ட்டாக பிரேக் எடுத்து பார்க்கும்போது தான் வந்து இந்த டீட்டெயில் தெரிஞ்சு கிடச்சிதுங்க. என்ன அப்படின்னா நம்ம தொட்டி கட்டுறதுக்கு வந்து பிளான் பண்ணும்போதே வந்து நம்ம மைண்டில் 2 ரூபா அப்படின்னு மைண்டில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசணும்னா அதன் அடிப்படையில் தான் பேசுவோம்.
ஸோ 3 லட்சம் லிட்டருக்கு வந்து நீங்கள் அவங்க ப்ராஃபிட் ஒரு 10 பைசா எக்ஸ்ட்ரா வச்சாங்கன்னா கூட ஒரு 35,000 ரூபா சேர்ந்து பேசுனாங்கன்னா பேசலாங்க, நம்மளுக்கு அலைச்சல் இருக்காது. இந்த விஷயத்தில் என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டு லேபர் கான்ட்ராக்ட் போகிறது தான் பெஸ்ட்டாக வரும். மொத்தமாக பேசுறது வந்து என்ன இருந்தாலும் குவாலிட்டி நம்ம செக் பண்ண வேண்டி வருங்க. ஃபுல் டைம் நம்ம கூட இருக்க முடியாது. இந்த தொட்டி கட்டும் போதுங்க என்னென்ன முன்னேற்பாடுகள் செய்யணும், என்னென்ன விஷயத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதுக்கு முன்னாலேயே ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க அந்த வீடியோவை கண்டிப்பாக நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள். மற்றபடி காஸ்டிங் தனியாக ஏன் இப்போ நம்ம பண்ணோம் அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனில் காஸ்டிங் டீட்டெயில் கொடுக்குறோம். ஏன்னா அந்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்தவங்ககிட்ட டேட்டா வாங்கி தான் செஞ்சுருந்தோம். அதுலேருந்து கொஞ்சம் விலை போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால தானுங்க இந்த வீடியோ பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். Siva's Agri Junction இன் நன்றிகளும் வணக்கங்களும்.